அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இந்த அடுத்த முப்பத்தி ஒரு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை உள்ள தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறாருங்க. அது மட்டும் இல்லாம சிம்மத்தில் சிம்மத்தில் கேதுவும், கன்னி ராசியில் சூரியனும் சுக்கிரனும், துலாம் ராசியில் செவ்வாயும் புதனும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசனையர்களுடைய வாழ்வில் இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை உள்ள இத்தருணங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான் முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த முப்பத்தி ஒரு நாட்களை பொறுத்த வரைக்கும் ராசியில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் இரண்டில் இருப்பது ஐந்துக்குரிய குரு லாபஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்தை பார்ப்பதும் சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலையின் காரணமாக உங்களுக்கு வெற்றிகள் தேடி வர இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே எளிதில் வெற்றி கிடைக்க இருக்கு என்பது கிரக நிலைகள் உறுதியளிக்குதுங்க. சுபகாரிய தடைகள் நீங்கும். இவ்வளவு நாட்களாக எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் குறிப்பாக திருமணமோ காது குத்தோ அல்லது பெற்றோர்களுடைய மணி விழா, பவள விழா இது மாதிரியான எந்த ஒரு சுபகாரியங்கள் செய்ய வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏற்பட்டு வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி நீங்கள் நினைத்த காரியத்தில் எளிதில் செய்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல வங்கிகளிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க இருக்கு. தொழில் ஆரம்பிப்பது அல்லது தொழில் மற்றும் வியாபாரத்தை அடுத்த கட்டத்திற்கு அபிவிருத்தி செய்வது சம்பந்தமான உதவிகளை நாடி இருந்த உங்களுக்கு உங்களுக்கு கேட்ட இடத்தில் உதவிகளும் கிடைக்க இருக்குதுங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளும் பதவியும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் சிம்மராசனியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் இந்த மாதத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் வீடு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. மனை வீடு வாங்க வேண்டும் என்ற முயற்சியை மேற்கொண்டு வரும் சிம்மராசனியர்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. ராசியில் கேது இருந்தாலும் சுக்கிரனும் இருப்பதால் பாதிப்பு என்பது குறைவாக தாங்க இருக்கும். மனைவி அல்லது கணவனினுடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. உறுதியுடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய ஒரு காலம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குடும்பத்தில் சலசலப்புகள் ஏற்படுவதை தவிர்த்துக்கோங்க. பேச்சுக்களால் பிரச்சனைகள் வளர்த்து கொள்ள வேண்டாங்க. மூட்டு வலி, கண்வலி முதலிய பிரச்சனைகள் தோன்றலாம். ராசிக்குள் கேதுவும் ஏழாம் இடத்தில் ராகுவும் இருப்பது குடும்பத்தில் குழப்பத்தை தருங்க. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. நண்பர்களிடம் மற்றும் புதிதாக அறிமுகம் ஆகியவர்களிடம் சற்று விலகியே இருப்பது உங்களுக்கும் சரி உங்களுடைய குடும்பத்தாருக்கும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அவசர காரியங்கள்ல இறங்கி அவஸ்தைப்படாதீங்க. எந்த ஒரு காரியத்தை மேற்கொள்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை ஆழ்ந்து யோசித்து சிந்திங்க. முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுவதும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசியிலேயே சுக்கிரனும் கேதுவும் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். உணவில் கட்டுப்பாடு செலுத்துவது நல்லது. குடும்பத்தில் ராகு இருப்பதால் பொருளாதார நிலை திருப்தி தருங்க. கூடுமான வரைக்கும் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனைகள் ஏற்படும் என்பதால யாரிடமும் எதற்காகவும் பணம் கொடுப்பதோ அல்லது பணம் வாங்குவதோ கைமாத்தாக பணம் வாங்குவதோ வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. மனதில் இனம் புரியாத கவலை மேலோங்கும். வீண் விரயங்கள்ல இருந்து விடுபட சுப செலவுகளை செய்வது நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அந்த சுப செலவுகள் மற்றவர்களுக்கு உதவியாக கூட இருக்கலாங்க. அப்படி செய்யும் போது விரய செலவுகளை வந்து மட்டுப்படுத்தும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. குறிப்பா சிம்மராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அக்டோபர் மாதத்தினுடைய ஆரம்பத்தில் குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு உச்சம் பெறுவதால் சுப விரயங்கள் அதிகரிக்குங்க. திருமண வயதடைந்த பிள்ளைகள் இருந்தால் அவர்களின் கல்யாண வாய்ப்பு கைகூட இருக்குது. பெற்றோருடைய மணி விழாக்கள், பவள விழாக்கள் சிறப்பாக நடைபெற வழிபிறக்குங்க. பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனம் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. அந்த முயற்சிகள்ல உங்களுக்கு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. குருவினுடைய பார்வைக்கு அதிக பலன் உண்டு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது கல்விக்காக எடுத்த முயற்சி கை கூட இருக்குது. கடமையிலிருந்து ஓய்வு அகலுங்க. தாய் வழி ஆதரவு உண்டு. பிறரை சார்ந்திருப்பவர்கள் தன்னிச்சையாக இயங்கக்கூடிய ஒரு நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உயர் அதிகாரிகள் வேண்டிய சலுகைகள் கொடுப்பாங்க. நிறுவன மாற்றம் அல்லது துறை மாற்றம் எதிர்பார்த்தபடி அமையுங்க. பாக பிரிவினை சுமூகமாக முடியும். உத்தியோகத்தில் திறமைக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என்று நினைப்பவர்களுக்கு இப்போ உங்களுக்கான வாய்ப்புகளும் சலுகைகளும் நிச்சயம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல துலா சிம்மராசனையர்களை பொறுத்தவரை கன்னிராசியில் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த புதன் பகவான் தற்போது துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டு பதினொன்னு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சகாயஸ்தானத்திற்கு வரும் இந்த நேரம் நல்ல நேரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் வெற்றி செய்திகள் உங்கள் வீடு தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைகிறதுங்க. உடன்பிறப்புகள் உங்களுடைய குணம் அறிந்து நடந்து கொள்வாங்க. அவர்களோடு ஏற்பட்ட பனிப்போர் அகல இருக்குதுங்க. சொத்து பிரச்சனைகள் சுமூகமாக முடியுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகளையும் சாதகமான ஒரு முடிவு உங்களுக்கு ஏற்பட இருக்கு என்பது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்குங்க. விலகி சென்ற உறவினர்கள் மீண்டும் வந்து இணைய இருக்காங்க. வீடு வாங்கும் யோகம் அல்லது இடம் வாங்கும் யோகம் உண்டு. உடல் நலன் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியில் சுக்கிரன் பெயர்ச்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். தொழில் மற்றும் சகாயஸ்தானத்திற்கு அதிபதியான சுக்கிரன் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதில்லைங்க. தொழிலில் மிகுந்த கவனத்துடன் செயல்பட்டாலும் லாபம் கைக்கு வந்து சேர்வது அரிதுங்க. பிறரை நம்பி எந்த பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். உடன்பிறப்புகள் உங்களை விட்டு விலக நேரிடுங்க. வாங்கி போட்ட இடத்தால் பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். குடும்ப உறுப்பினர்களை விட்டு கொடுத்து செல்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இந்த மாதம் முழுவதுமே சனி பகவான் கும்பராசியில் வக்ரம் பெற்றே சஞ்சரிக்க இருக்கார். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி இக்காலகட்டம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி. கண்டக சனி வக்ரம் பெறுவது நன்மைதான் என்றாலும் குடும்ப பிரச்சனைகள் கூடுதலாக இருக்குங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. எதிரிகளுடைய பலம் கூடுங்க. தொழில் லாபம் வந்தாலும் அது கைக்கு கிடைப்பது அரிதுங்க. முன்னேற்ற பாதையில் சில குறுக்கீடுகள் வரதாங்க செய்யும். அவற்றிலிருந்து விடுபட சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து சனி கவசம் சனி பகவானை வழிபடுவது நல்லது. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லுங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயரதிகாரிகளால் நன்மை உண்டு. கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் வந்து சேருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்மணிகளுக்கு கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குங்க. சுப செலவுகள் அதிகரிக்க இருக்கு. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஆதித்ய பிரபு வழிபாடு உங்களுக்கு ஆனந்தம் வழங்கும் வழிபாடாக அமைகிறது.